உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை வீழ்த்த நினைக்கிறார்களா? நீங்கள் எப்போது தடுமாறுவீர்கள், எப்போது தோல்வி அடைவீர்கள் என்று ஆவலுடன் எதிர்பார்க்கும் அந்த முகங்களை நினைத்து பாருங்கள். ஆம், அவர்கள் உங்கள் சொந்தங்கள்தான், உங்கள் குடும்ப நண்பர்கள்தான், உறவினர்கள்தான். நீங்கள் முன்னேறும்போது அவர்கள் முகங்களில் புன்னகை மறையும். உங்கள் வெற்றிகளை கேள்விக்குறியாக்குவார்கள், பின்னால் நின்று பேசுவார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அமைதியாக உங்கள் பாதையில் செல்லுங்கள். தினமும் உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். கடினமாக உழையுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்கள் வீழ்ச்சியை எதிர்பார்க்கும் போது நீங்கள் உயர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விழுந்தால் கூட மீண்டும் எழுந்து நில்லுங்கள். உங்கள் வெற்றி அவர்களுக்கு சிறந்த பதில். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வீழ்ச்சிக்காக காத்திருப்பவர்கள் இருக்கும் வரை நீங்கள் மேலும் மேலும் உயர வேண்டும். அதுவே உங்கள் வெற்றியின் ரகசியம். காரணம், அந்த சொந்தங்கள் உங்கள் வீழ்ச்சியை பார்க்க காத்திருக்கும் போது உங்கள் வெற்றியை கண்டு அதிர்ச்சி அடைவார்கள்.